உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய கற்றாழை ஜுஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷான கற்றாழையை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கற்றாழை மேலே இருக்கக்கூடிய தோல்களை நல்லா சீவி எடுத்துட்டு உள்ளே இருக்கிற ஜெல் பார்ட்டை மட்டும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துட்டு வாட்டரில் வந்து ஒரு 7 to 8 time வந்து இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணோம். அப்போ தான் அதனுடைய அரிப்பு தன்மை போகும், இல்லாட்டி தொண்டை நம்ம நமங்கும். இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா மிக்சி ஜாரில் வந்து அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதோட ஒரு 2-3 பீசஸ் ஆஃப் இஞ்சி போட்டுக்கலாம். அதோட கொஞ்சம் தேன், ஒரு 3 இல்லை 4 ஸ்பூன் வந்து நீங்கள் தேன் கலந்துக்கலாம். இது உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான். இது போட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தோன்னா நல்லா ஜூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து எலுமிச்சை சாறு எடுத்துக்கலாம். இதை நல்லா ஜூஸ் பண்ணி வடிகட்டி எடுத்துட்டு இப்போது இதில் உங்களுக்கு தேவையான அளவு 2 இல்லை 3 டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதோட நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி குடிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அடிக்கிற வெயிலுக்கு இது உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி தரக்கூடியதாக இருக்குது. செரிமானத்தை மேம்படுத்துது, மலச்சிக்கலை போக்குது, உடல் எடையை குறைக்க கூட உதவுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சருமத்தை ரொம்ப மென்மையாக்குது.